Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுற மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் உளுந்த வடையெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வடை வந்து நல்லா கரெக்டாக ரவுண்டான ஷேப்பில் தட்டி எண்ணெய்க்குள்ளே போட வராது. இதுக்காகவே நிறைய பேர் வந்து மாவை சும்மா அள்ளி அள்ளி போண்டா மாதிரி போட்டு எடுத்துருவாங்க. இப்போ நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பிகினராக இருந்தால் கூட நல்லா சூப்பராக கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஷேப்பில் வடை செய்ய முடியும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வடிகட்டி தான். வடிகட்டி வந்து இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கணும். பிளாஸ்டிக் வடிகட்டி எடுக்கக்கூடாது. பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம கையை லைட்டாக நனைச்சிட்டு இந்த கையை வச்சு வடிகட்டியோட பேக் சைட் லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாது, லைட்டாக ஈரமாக்கிட்டாலே போதும். இப்போது தேவையான மாவை எடுத்து வடிகட்டியில் வச்சுட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். நம்ம கையை வந்து தண்ணியில் நனைச்சிருந்ததுனால மாவு கையிலையும் ஒட்டாது, இந்த வடிகட்டிலையும் ஒட்டாது. இப்போ இந்த வடிகட்டியை லைட்டாக திருப்பினாலே போதும், மாவு வந்து ஈஸியாக கீழே விழுந்துடும். மறுபடியும் இதை லைட்டாக தண்ணி தொட்டு ஈரப்படுத்திட்டு அடுத்தடுத்த வடைகள் நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கையில் எண்ணெய் தெரிச்சிருமோங்கிற பயமும் இருக்காது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வடை சுடுறவங்களா இருந்தால் கூட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டான ஷேப்பில் செய்ய முடியும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெண்டைக்காய் தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாகவே வெண்டைக்காயில் வந்து நிறைய வலுவழுப்பு தன்மை இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணும்போது கத்திலையும் சரி கையிலையும் சரி ஃபுல்லாக ஒட்டிட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஒவ்வொரு தடவையுமே இதை வந்து நம்ம கத்தியிலேருந்து எடுத்து எடுத்து விட்டு தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட கத்தியில் ஒட்டவே கூடாதுன்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக கழுவிட்டு நல்லா காய விட்டுருங்க. சுத்தமாக இதில் தண்ணி இருக்கவே கூடாது. அதே மாதிரி தான் கத்தியும் தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக காஞ்சிருக்கணும். ஸோ இதை வந்து ஒரு டிஷ்யூ வச்சு நான் தொடச்சிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் லெமன் எடுத்துட்டு இதை வந்து கத்தியோட ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் தேய்ச்சிட்டு கட் பண்ணும்போது வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மை வந்து கத்தியில் ஒட்டாது. நம்ம கட் பண்ண கட் பண்ண வெண்டைக்காய் எல்லாமே டக்கு டக்குன்னு கீழே விழுந்துடும். இது வந்து இன்னும் ஒரு 15-20 வெண்டைக்காய் கட் பண்ணுற வரைக்கும் ஒட்டாது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து மறுபடியும் கத்தியை நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் லெமன் ஜூஸ் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து காலையிலேயே எழுந்திரிச்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக அவசர அவசரமாக சமைச்சிட்ருக்கும் போது ஒரு சில பருப்பு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வெந்து வராது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் பருப்பு வந்து உங்களுக்கு டக்குன்னு வேகணும்னா இப்போ நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பருப்பு வேக வச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவிட்டு இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த பருப்பை மட்டும் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, பருப்பு மட்டும் நல்லா வடிச்சிட்டு சேருங்க. இப்போது இதை வந்து பல்ஸில் கொடுத்து ஒரு 2-3 தடவை நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து ரொம்ப அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி 1 2மா லைட்டாக உடஞ்சாலே போதும். பருப்பு ரொம்ப அரைஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி வழுவலன்னு ஆயிரும். இப்போ வந்து இதை நம்ம மறுபடியும் குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்து நீங்கள் எப்பயும் போல் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே பருப்பு வந்து உங்களுக்கு 4 விசிலில் வேகும் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது 2 விசில்லையே நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். இந்த பருப்பை நம்ம மற்ற வச்சு மசிச்சு விடணுங்கிற அவசியம் கூட இல்லை, அதுவே நல்லா குழஞ்சி வெந்துடும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நேரமும் நமக்கு மிச்சமாகும், அதே சமயம் கேஸையுமே நம்ம வந்து மிச்சப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து ரெகுலராக கிச்சனில் கவுண்டர் டாப், கபோர்ட், ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான க்ளீனிங் லிக்விட் வந்து நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கிச்சனில் வந்து பேட் ஸ்மெல், ஈ, எறும்பு இந்த மாதிரி தொல்லைகள்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. இந்த டிப் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். புதினா இலையை வந்து நீங்கள் கட் பண்ணி போடலாம், இல்லை இந்த மாதிரி கையாலேயே பிச்சு போட்டால் போதும். இதோட ஃப்ளேவர் எல்லாமே தண்ணியில் நல்லா இறங்கணும். அடுத்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் எடுத்து அதோட ஜூஸை மட்டும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்க புதினாவோட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஈ எறும்பெல்லாம் சுத்தமாக வரவே வராது. அதே மாதிரி இதில் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால அங்கங்கே ஏதாவது எண்ணெய் பிசுக்கு கரை இருந்ததுன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துரும். இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஷாம்பூ சேர்த்துக்கலாம். எந்த ஷாம்புவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்ப்ரேயை வச்சு நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப், அடுப்பு, கப்போர்ட், ஷெல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். நம்ம இதில் புதினா சேர்த்துருக்கிறதுனால வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் மட்டன் வந்து சீக்கிரமாக வெந்து வராது. நம்ம வந்து எப்பயும் போல தான் விசில் விட்டு எடுத்திருப்போம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில மட்டன் எல்லாம் சீக்கிரமாக வேகாது.
சிலர் பார்த்திங்கன்னா அடிக்கடி கடையில் போய் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரீசர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி மட்டன் எல்லாம் நம்ம எடுத்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ மட்டன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்ததாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்துடும். மட்டன் குழம்பு பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வறுவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எப்போவுமே என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மட்டன் தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு தேங்காய் ஓடு எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓட்டில் இருக்க நார் எல்லாத்தையும் பிச்சுட்டு நல்லா கழுவி க்ளீனாக எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் ஓடை குக்கரில் போட்டுட்டு மட்டனுடைய சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நிறைய சமைக்கணும், சீக்கிரமாகவும் சமைக்கணும், அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணுங்கும் போது இந்த மாதிரி ட்ரிக்கை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. நான் உங்களுக்கு எலும்போடு சேர்ந்துருக்கிற பீஸ் தான் எடுத்து காட்டுறேன். இதுவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. அடுத்து இதில் நம்ம போட்டிருந்த தேங்காய் ஓடையும் வெளியில் எடுத்துடலாம். ஸோ அடுத்து நீங்கள் மட்டன் வேக வைக்கும் போது இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பு தான். நம்ம வீட்டில் இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் வெரைட்டிஸ்க்கெல்லாம் தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம். ஆனால் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கும்போது தான் தெரியும் நம்மக்கிட்ட தேங்காவே இல்லை, ஃபுல்லாக காலி ஆகிடுச்சுங்கிறத. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தக்காளி சட்னியெல்லாம் வதக்கி அரைக்கிறதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட டைம் இல்லைங்கும் போது ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி வந்து தேங்காவே இல்லாமல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னி வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கும் சரி, இதோட டேஸ்ட்டும் சரி, அப்படியே தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் நம்ம சுத்தமாக தேங்காவே சேர்க்க போகிறது இல்லை. ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதோட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை தான். நம்ம எப்போவுமே தேங்காய் சட்னிக்கு சேர்ப்போம் இல்லையா, அதே கடலை தான். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு சட்னி வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து எப்பயும் போல் கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம். நம்ம வந்து தேங்காய் சட்னி எல்லாம் காலையில் அரைச்சி பேக் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பும்போது சாப்பிட்ற நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் இந்த சட்னி வந்து தேங்காய் சட்னியை விட ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் அடிக்கடி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இந்த இட்லி பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கே, இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கன்னு. ஸோ அதுக்கான டிப்பு தான், எப்போவுமே நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அடியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். இதில் உப்பு கரை படியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போவுமே தண்ணி சூடு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் எடுத்துக்கங்க. இந்த லெமனை தண்ணியில் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே இந்த தோலையும் உள்ளேயே போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து லெமன் சேர்க்கும் போது இதில் வந்து கரை படியாது. இந்த பாத்திரத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கர்லாம் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறோம் அப்படின்னா அந்த டைம்லையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி லெமன் போட்டு வைக்கலாம். ஸோ அதுலேயும் வந்து கரை படியாமல் இருக்கும். அதே மாதிரி இட்லி வந்து தட்டில் ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றுவாங்க. ஆனால் நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆடி எக்கோபேக் தான். இதை வந்து நம்ம குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான்ஸ்டிக். இதில் நம்ம இட்லி ஊற்றும் போது கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வரும். அதே மாதிரி இது வந்து ரீயூசபிள். ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட வேண்டியதில்லை, மறுபடியும் மறுபடியும் இதே பேப்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆடி எக்கோபேக் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம இட்லி வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா நிறைய பேர் இந்த தண்ணியை அப்படியே கீழே கொட்டிட்டு பாத்திரத்தை காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யவே கூடாது. இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு நீங்கள் எப்பயும் போல் டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் கூட கரை படியாமல் நல்ல புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபீஸ்லலாம் கார்னிஷிங்காக பாதாம் பிஸ்தாவை கட் பண்ணி சேர்க்கும் போது இது வந்து நமக்கு ஒரே சைஸில் ஈவனாக கட் பண்ண வராது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண பாதாம் பிஸ்தாவெல்லாம் நம்ம வந்து கடையில் வாங்கணும்னா எப்போவுமே இருக்கிறத விட விலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பாதாமையும் பிஸ்தாவையும் ஊற வைக்கணும். ரெண்டத்தையும் தனித்தனியாக ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சுடு தண்ணியிலேயே 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதோட தோல் எல்லாத்தையும் உரிச்சிடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சோன்னா ஈஸியாக தோல் உரிச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். பிஸ்தாவோட தோலையும் உரிச்சதுக்கப்புறமா தான் இது வந்து நல்ல ஒரு அழகான க்ரீன் கலரில் வரும். நல்லா ஊறினதுக்கப்புறமா இது ரெண்டுமே சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு வேண்டிய சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நீள நீளமாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மெல்லிசான ஸ்லைசஸாக கூட இதை கட் பண்ணிக்கலாம். சாஃப்டாக இருக்கிறதுனால இதை ஈஸியாக கட் பண்ணிடலாம். அதே மாதிரி நான் பிஸ்தாவையும் நீல வாக்கிலேயே கட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். பாதாம் பிஸ்தா மட்டும் இல்லை, நீங்கள் வந்து முந்திரி வால்நட் கூட இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஊற வச்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ விரித்து ரெண்டத்தையும் காய விட்டுருங்க.
இது வந்து நல்லா காஞ்சு இதோட ஈரப்பதம் எல்லாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா மில்க் ஷேக் செய்யும்போது, ஸ்வீட் ரெசிபி செய்யும் போதெல்லாம் நம்ம வந்து கார்னிஷிங்காக இதையே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக அதிக விலை கொடுத்து நம்ம கடையில் வாங்க வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.